Hello hello, உங்க ரூம் அங்க இருக்கு. ம். என்ன வருண், என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்ல நட்சத்திரா, எப்படியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம். இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் உன் மடியில படுத்துக்கிறேனே, ப்ளீஸ்.
நான் ஆல்ரெடி சொல்லிருக்கல, என்ன டச் பண்ற அதிகாரம் உனக்கு இல்லன்னு. காதலியா வெளியே சுத்துனல, பெட்ல எல்லாம் ஒன்னும் கிடையாது. ப்ளீஸ் போ வருண், போ.
ஆ, அ, ம். ஊ, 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 ஊ. சிக்கு, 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 சிக்கு. ஆ. ஊ. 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 <laughs> எஸ்.
வருண், வருண், வருண்,
நட்சத்திரா, என்னாச்சு? ம், என்னாச்சு?
அங்க என் ரூம்ல.
ம், ஒன்னும் இல்ல, நீ வா. பயப்படாத நட்சத்திரா, ஒன்னும் இல்ல. பயப்படாத, நான் தான் இருக்கேன்ல, பயப்படாத. சாஞ்சிக்க. ம்
நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல வருண். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சொல்லியிருக்கேன்ல. இன்னைக்கு ஒரு நாள் விடு, என்ன தொடாத.
நட்சத்திரா, ஒரு நாள்ல நான் ஒன்னும் ஏமாத்துறவன் கிடையாது. உன்னை வாழ்நாள் முழுக்க காதலிப்பேன். Please believe me.
கல்யாணத்துக்கு அப்புறம் தானே ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்லுவாங்க. பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி செய்யறதுலாம் எதுக்கு வருண்?
நம்ம மனசு சேர்ந்த அன்னைக்கு தான் நம்ம முதலிரவு கணக்குல வரும். ஏ ஹஹா ஏ ஏ ஏ யா யா. நட்சத்திரா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? பாரு, இந்த பிளேஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு.
உண்மைதான் வருண். ஆனா நம்ம இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்ல. வா போலாம். வருண், உன்னதான் கேக்குதா?
எல்லாம் கேக்குது. அதுக்கு தானே கோவாக்கு வந்திருக்கோம். முதல்ல அந்த இடத்த பாரு, பண்ணிக்கலாம்.
என்ன வருண், பண்ணிக்கலாம்னு சொல்லி இவ்ளோ சிம்பிளா சொல்ற? முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பு இருக்கா இல்லையா?
என்ன இப்படி நெகட்டிவா பேசிட்டு இருக்க? சாயந்தரம் வரைக்கும் இரு, போலாம்.
சாயந்தரம் வரைக்கும் எதுக்கு வருண்? இப்பவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ வந்தே ஆகணும்.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
எப்படி பிஹேவ் பண்ற வருண்? ஏற்கனவே நீ ராத்திரி பண்ணது இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நீ இப்ப வர போறியா இல்லையா?
உனக்கு என்ன பைத்தியமா? சாயந்தரம் வரைக்கும் இரு, போலாங்கிறல்ல.
வேண்டா வருண். ராத்திரி நடந்ததை இப்ப நினைச்சாலே உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
ராத்திரி நடந்தது நடந்தது, என்ன நடந்தது? அதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு ஒண்ணு புரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ண வேண்டியத கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிட்டோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பு என்ன இருக்கா? கல்யாணத்துக்கு அப்புறமா புனிதமா பண்ணிக்க வேண்டியத கட்டாயப்படுத்தி பண்ண.
என்ன கட்டாயப்படுத்தனா? அப்படின்னா உனக்கு விருப்பம் இல்லாம நடந்ததா?
ஆமா, விருப்பம் இல்லாம தான் நடந்தது. ஆனா உனக்கு முன்னாடி சொல்லிருக்கேன்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை தொடக்கூடாதுன்னு. நீதான் காதலி மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி மனசுல கெட்ட நினைப்போட என் உடம்பு மேல ஆசைப்பட்டு உன் ஆசையை நிறைவேத்திக்கிட்ட.
அதுல உனக்கு பாசம் தெரியலையா?
தெரிஞ்சதுடா. சரி, போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் ப்ளீஸ்.
ஐயோ, நம்ம தப்பு பண்ணல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத.
என்ன பிரச்சனை மாதிரி தெரியுதா? ஒரு பொண்ணு தன் உடம்ப கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட புருஷனுக்கு தான் ஒப்படைப்பா. ஆனா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு அர்ப்பணிச்சுட்டேன். நான் பண்ணது தப்புதான். ப்ளீஸ் வருண், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நட்சத்திரா, உனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நாம தப்பு பண்ணல. இப்படி அறிவில்லாம பைத்தியக்காரத்தனமா பேசாத. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இரிட்டேட் பண்ற?
அப்படின்னா இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா?
இப்பவே இவ்வளவு சந்தேகப்படுற.
சந்தேகம் இல்லடா, வாடா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சந்தேகம் இல்லாம வேற என்ன? இப்பவே வா, உடனே வா, கல்யாணம் பண்ணிக்கலாம், என்னது இதெல்லாம்?
ஆமாண்டா, உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம், உடனே.
அப்படின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சந்தேகப்படுறியா?
சந்தேகம் இல்லடா, வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்புறம் எதுக்காக இப்படி அழற?
நான் அலையிறேன்னு சொல்லிட்டு இருக்கியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு தப்பு என்னமோ நான் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க. கல்யாணம்னா இவ்ளோ ஈஸியா எடுத்துக்கிற. முதல்ல கல்யாணத்தோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டியது கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு உனக்கு தெரியுமா? ஆனா இதெல்லாம் உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. தெரிஞ்சிருந்தும் என்ன நீ வேணும்னுட்டு ஏமாத்திட்ட. You are a cheater. காதல்ன்ற பேர் சொல்லி என் பின்னாடியே வந்து காமத்தோட என்னையும் என்னோட உடம்பையும் பாத்தியோ தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரி இல்ல. எத்தனை தடவையோ நீ தொடணும்னு நினைச்ச, எத்தனை தடவை அடிச்சாலும் நீ திருந்தல. சீ, கடைசியில கோவா வரைக்கும் கூட்டிட்டு வந்து என்னை ஏமாத்துன படுபாவி நீ.
நானா கோவா கூட்டிட்டு வந்தேன்? நீ தானே கோவாவுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன, நீ தானே அடம் பிடிச்ச. இப்ப என்ன படுபாவிங்கிற? சி, தலையெழுத்து. எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம்னு. சி, போங்கிறது.
<laughs> பைத்தியக்காரி, அவன் தான் கொன்னுட்டான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் உன்னுடைய பிரம்ம. உன்னுடைய அவசரத்தினால அவனுடைய காதலை புரிஞ்சிக்க முடியாம உன் கையாலேயே நீ உன் சாவ வர வச்சுக்கிட்ட. இதுல ஒரு துளி அளவு கூட அவன் மேல தப்பே கிடையாது. நீ இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இங்க பார் காளி மாதா.
நானா கோவாவுக்கு கூட்டிட்டு வந்தேன்? நீ தானே கோவாவுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன, நீ தானே அடம் பிடிச்ச. இப்ப என்ன படுபாவிங்கிற? சி, தலையெழுத்து. எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம்னு. சி, போங்கிருந்து. ம்.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், என்ன புரிஞ்சுக்க. கல்யாணம் பண்ணிக்காம உன்னை ஏமாத்துற அளவுக்கு நான் ஏமாத்துக்காரன்ல. உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், உன் குழந்தைங்களுக்கு அப்பாவா இருப்பேன், உன்னை வாழ்நாள் முழுக்க என் இதயத்துல வச்சு பார்த்துப்பேன். சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆ? ஆ? நட்சத்ரா, நட்சத்ரா, ஐயோ நட்சத்ரா, நட்சத்ரா, என்ன காரியம் பண்ணிட்ட? வாடி கல்யாணம் பண்ணிக்கலாம். நட்சத்ரா, என்ன காரியம் பண்ணிட்ட நட்சத்ரா?